100 குட்டி வளர்ப்புல நீங்க வளர்த்தாலும் மாசம் உங்களுக்கு 1 லட்ச ரூபா வருமானம் நீங்க ஈட்டிக்கலாம். 30 குட்டி தாராளமா வளர்க்கலாம்.
ஒரு சென்ட் இடம் போதும்.
ஒரு சென்ட் இடம் போதும்.
இது எவ்வளவு சார் உயிரிட மேக்சிமம் வரும் இந்த குட்டிகள்லாம்?
போனா 4 பல் வரை நம்ம வளர்த்தலாம் சார். உயிரோட லைவ் வெயிட்டுக்கு வந்து 100-110 கிலோ வந்துடும். இல்ல பிபிஆர் மட்டும்.
பிபிஆர் தான் ரொம்ப சொல்றாங்க. நிறைய பண்ணையில சளி, இருமல், கழிச்சல்.
ஆமா சார், பிபிஆர் இருமல் எல்லாத்துக்குமே கழிச்சல இருந்து எல்லா விஷயத்துக்குமே கண்ட்ரோல் ஆயிரும்.
ஒரு இளைஞர் புதிய பண்ணை ஆரம்பிக்காங்க, எத்தனை குட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்?
சார் 10 குட்டி சார். இது போட்டு எங்களுக்கு மாசத்துல வந்து 5 கிலோ ஷுவரா வந்து வெயிட் கெயின் ஆகுது. 5 கிலோங்கிறது வந்து நல்ல ரேஷியோ. இதுக்கு தான் நம்ம ட்ரைனிங் ஒன்று வச்சிருக்கோம் சார். அதாவது புதுசா பண்ணை வளர்ப்புக்காக ட்ரைனிங் வச்சிருக்கோம். நம்ம இன்னைக்கு 1 கிலோ தீவனத்தோட ரேட்டு வெறும் 22 ரூபா தான். இன்னைக்கு மார்க்கெட்ல நிறைய இறைகள் இருக்கு, எல்லாமே கிலோ 30 ரூபாய்க்கு மேலதான் இருக்கு. வர 100 குட்டியுமே பக்கெட் விற்கணும்னு ஆசைப்பட மாட்டோம். 25 குட்டி வித்தாலும் சரி, சுத்தமான வளர்ப்பு என்னைக்குமே லாபம் தான் ஆச்சு.
ஆடு வள குட்டியை
நெல்லூர் ஆந்திரா இங்க உள்ள கோங்கு குட்டிகள் போட்டிருக்கோம். நம்ம டைரக்டா ஆந்திரா போய் அங்க இருந்து தான் குட்டிகள் எடுத்து கொண்டு வரோம். நாங்க 4 பேர் 5 பேரும் சேர்ந்து போய் நாங்க ஆந்திரால போய் எட்டு வரனால எங்கள்கிட்ட இந்த மாதிரி பிரீடுகள் கிடைக்கும். மேக்சிமம் 3 மாசம் குட்டி இந்த மாதிரி குட்டிகளை தான் கொண்டு வருவோம். 3 மாசத்துலேயே பாத்தீங்கன்னா குட்டிகளோட எடை வந்து 15 to 18 kilo range வரை இருக்கும். இதை நம்ம ஒரு 3 மாசம் 4 மாசம் வளர்ப்பு கணக்குல வளர்ப்போம். அதிகபட்சம் 35 கிலோ 38 கிலோ வளர்ற வர இந்த குட்டிகளை வளர்க்குறது. எட்டியாபுர குட்டிகள்லாம் நிற்கிறது எடுத்து பொட்டு குட்டி எடுத்து தொழில் பண்ண முடியாது. என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு வந்து பொடி குட்டிகளை கையில 1 மாசம் குட்டி 35 நாள் குட்டி கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு 8000 ரூபா 9000 ரூபான்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரீடு தான் வேணும்னு விரும்பக்கூடியவங்க குட்டி விடுறதுக்கு முன்னாலே சென குட்டிலேயே ஒரு அட்வான்ஸை போட்டு வச்சிருந்தாங்க. ஆமா, இன்னைக்கு அந்த ரேஞ்சில குட்டிகள் விற்பனை ஆகிட்டு இருக்கு. ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு வந்து 5000 ரூபாய் சம்பளத்துக்கு போனவங்க எல்லாருமே தொழில் பண்ணதுக்கு ரெடி ஆகிட்டாங்க மக்கள் ஃபுல்லாமே. அதாவது ஆட்டு வியாபாரம், ஆட்டு பிசினஸ் பண்ணலாம், ஆட்டு பண்ணை அமைக்கலாம், பண்ணையில் நல்ல மாதிரி ஒரு வருமானம் ஒரு வருவாய் வருது. வேலைக்கு போய் மாசம் ஃபுல்லா வேலை பார்த்து மாசம் 15,000 18,000 சம்பளம் வாங்குறதுக்கு 3 மாசம் வளர்த்து 3 மாசம் சம்பளத்தை மொத்தமா எடுத்துக்கலாம். அந்த மாதிரி கான்செப்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண ரெடி ஆகிட்டாங்க மக்கள். ஐயா, இப்போ ஒரு இளைஞர் இதுல வாராங்கன்னா இஎம்ஐ எதுவுமே இல்லாம கை முதல், அதாவது ஒரு வேலை பக்கத்துல ஒரு 1 லட்ச ரூபா சீட்டு போட்டு ஒரு ஆரம்ப காலகட்டங்களில் ஒரு 10 குட்டி எடுத்து தாராளமா வளர்த்தாங்கன்னா மாதம் அவங்களால 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியும். இதுல ஒரு குட்டியோட லாபம் மாதம் 1000 ரூபாய் சம்பாதிக்க முடியும். 10 குட்டிக்கு 10,000 ரூபா ஆச்சு. நீங்க ஒரு பார்ட் டைமா வேலையை போயிட்டு வந்தனாலும் நம்ம குட்டி ஒரு ஃபார்ம் பண்ணி பழகிக்கலாம். இது ஒரு 6 மந்த் நீங்க வந்து ஒரு ட்ரைனிங் ஆயிட்டீங்கன்னா எந்த முறையில வளர்க்கணும், அதாவது எடுத்தோடனே ஒரு சின்ன கொட்டகை, பரன்லாம் போடக்கூடாது. மழை கீழ எதுவும் பேஞ்சுது வேலையில குட்டி எதுவும் கிடக்காம இருக்க சின்ன செட்டு மாதிரி போட்டு வெறும் தன் தரையில நம்ம போட்டு வளர்த்தாலே போதும்.
சார், நீங்க புதிய பண்ணையாளர்களுக்கு டாக்டர் மூலமா, வெட்டினரி டாக்டர் மூலமா ட்ரைனிங் கொடுக்கிறதா கேள்விப்பட்டேன்.
அதாவது என்னன்னா, தமிழ்நாடு அரசு கால்நடைத்துறை அதுல உள்ள டாக்டர்ஸ் ஒருத்தர் நம்ம கிட்ட நிறைய நண்பர்கள் இருக்காங்க, நிறைய டாக்டர் சார்ஸ் நம்ம கிட்ட கான்டாக்ட்ஸ்ல இருக்காங்க. அவங்க முறையில புதுசா ஆட்டு பண்ண வைக்கணும், என்ன மாதிரி செய்யணும், என்ன மாதிரி பயிற்சிகள் எங்களுக்கு எல்லாம் தாங்கன்னு நிறைய ஃபோன் கால்ஸ் எல்லாமே எங்களுக்கு வந்துட்டு இருக்கு. அதனால மாசத்துல ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணுதோம். அடுத்த வீடியோ நாங்கள் அப்டேட் பண்ணுவோம், நம்ம என்ன டேட்ல நம்ம சொல்லுதுன்னு சொல்லி. இந்த வீடியோ பாக்குறவங்க மேக்சிமம் மாசத்துல ஒரு நாள் நாங்கள் ட்ரைனிங் ஒன்று செட் பண்ணியிருக்கோம். அதாவது சனி ஞாயிறு 2 நாட்கள் வார விடுமுறையில, வார இறுதி விடுமுறையில 2 நாள்ல ஏதாவது ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணி சொல்லுவோம். அன்னைக்கு அனுபவம் கூடின கால்நடை மருத்துவரை வச்சு நம்ம ஒரு பெரிய கேம்ப் மாதிரி ரெடி பண்ணி நம்ம இடங்கள்ல கொண்டு வந்து யார் யாருக்கு என்ன முறையில பண்ணை வளர்க்கணும், என்ன முறையில அமைக்கணும், என்ன மாதிரி நம்ம தண்ணியோட தொட்டி என்ன அமைப்புல கொடுக்கணும், என்ன மாதிரி இறை எந்த நேரத்துல கொடுக்கணும், எத்தனை கிலோல என்ன ஃபீடு போடணும், எந்தெந்த காலகட்டங்களில் என்ன மாதிரி வேக்சினேஷன் போடணும், எல்லாமே நம்மகிட்ட அனுபவம் மிகுந்த டாக்டரை வச்சு நம்ம ஒரு கிளாஸ் மாதிரி எடுக்கலான்னு ஒரு ஐடியால இருக்கும். அதாவது சார், நம்ம பயிற்சி பற்றியில நம்ம என்ன மாதிரி ரெடி பண்ணியிருக்கோம்னா, முதல்ல காலைல 6 to மதியானம் 12 மணி வரை வெட்டினரி டாக்டர்ஸை வச்சு நிறைய கிளாஸஸ் எடுப்போம். நமக்கு தெரியாத நிறைய விஷயங்களை டாக்டர்கிட்ட நேரடியாக கேட்டு நம்ம என்ன ஒரு தகவலும் நம்ம வாங்கிக்கலாம். அது போக என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதியானம் 12 to சாயந்தரம் 6 மணி வரை எல்லாத்தையும் நம்மளோட பண்ணைகளுக்கு வெளியே கூட்டு வந்து நம்ம பண்ணைகளை வச்சு அவங்களுக்கு ப்ராக்டிக்கலா என்னென்னலாம் நடக்கும், என்னென்னலாம் செய்யணும், என்ன மாதிரி இறை வைக்கணும், இந்த மாதிரி பயிற்சி வகுப்புகளை கொண்டு வரோம். 100 நாள் வளர்ப்புல 100 நாளுமே எங்களோட நேரடி கண்காணிப்புல நாங்க குட்டியை உங்களுக்கு பார்த்து மெயின்டைன் பண்ணி என்ன மாதிரி நோய் மேலாண்மை, குட்டி எடுத்தோன்னே ஃபர்ஸ்ட் குவாரண்டைன் பண்ணி நம்ம என்னென்ன மாதிரி வேக்சினேஷன் கொடுக்கணும், என்ன மாதிரி ஃபீடு எந்த டைம்ல வைக்கணும், எல்லாமே நான் உங்களுக்கு 100 நாள்ல இருந்து எல்லாத்தையுமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சொல்லி கொடுத்துருவோம். வரக்கூடிய காலங்களை எளிமையான முறையில வளர்க்கறதுக்கு தான் நாங்கள் இப்பவுமே ஒரு டிஎம்ஆர்னு சொல்லி ஒரு ஆட்டு தீவனத்தை ஒண்ணு கண்டுபிடிச்சு கொண்டு வந்திருக்கோம். அதாவது ஆந்திரா கம்பெனி, இந்த கம்பெனி. ஆமா, இந்த கம்பெனி ஏரியா நம்ம 2 வருஷமா போட்டு நம்ம பயன்பாட்டுல வச்சிருக்கோம். இந்த தீவனத்துல வந்து எங்களுக்கு வைக்கோல், கடலைக்கொடி, சோயா புண்ணாக்கு, மக்காச்சோளம், கார்ன் சைலேஜ், இந்த மாதிரி வெரைட்டிஸ் கிட்டத்தட்ட ஒரு 14 இது அடர் தீவனம், ஆமா, பைபாஸ் ஃபேட்டு எல்லா இதுவுமே இந்த இறையில எங்களுக்கு மிக்ஸ் ஆகி வந்துருது. வரக்கூடிய காலங்கள்ல எளிமையான முறையில வளர்க்கணும்னா நம்ம டிஎம்ஆர் மாதிரி இந்த மாதிரி ஆட்டு தீவனத்தை போட்டாதான் நமக்கு எளிமையான முறையில வளர்க்க முடியும். இல்லைன்னா வந்து நம்ம குட்டியும் பார்த்துக்கிட்டு நோயாளமே ஒன்றும் பார்த்துக்கிட்டு நம்ம இறைய வெளியே இருந்து அவுட் சோர்ஸ் பண்ணி நம்ம குட்டி வளர்க்கணும்னு கேட்டீங்கன்னா நம்மளோட எக்ஸ்பென்ஸ் அதிகமாயிரும். இன்னைக்கு 1 கிலோ தீவனத்தோட ரேட்டு வெறும் 22 ரூபா தான். இன்னைக்கு மார்க்கெட்ல நிறைய இறைகள் இருக்கு, எல்லாமே கிலோ 30 ரூபாய்க்கு மேலதான் இருக்கு. அது இதுலயே நமக்கு 8 ரூபா ப்ராஃபிட்ல போயிருந்தோம். நம்ம இந்த ஒரு டிஎம்ஆர் ஆட்டு தீவனத்தை மட்டும் ஒரு நாளைக்கு 2 பொழுது போட்டா போதும், காலையில சாயந்தரம். வேற இடையில எந்த ஒரு இறை வைக்கணும் செய்யணும்னு எதுவுமே அவசியம் கிடையாது சார்.
மத்தியானம் என்ன தீவனம் கொடுக்கணும் நம்ம?
மத்தியானம் மேக்சிமம் வெறும் தண்ணி போதும்.
போதுமா?
அதாவது மத்தியானம் தண்ணி வைக்கணும்னு சொல்ல எப்போதுமே நமக்கு தண்ணி இருக்கணும்.
சரி சார், இந்த தீவனத்தை கொடுத்தா தீவன செலவு ரொம்ப கூடிரும்ல, நமக்கு லாபம் குறையும்ல?
என்னன்னா கிலோ 22 ரூபா. இன்னைக்கு நான் வெளியே இருந்து அடர் தீவனம் வாங்கி நம்மளும் சொந்தமா எல்லாமே ரெடி பண்ணி போட்டு பார்த்துட்டோம். காஸ்ட் வைஸ் 30 ரூபா 31 ரூபா கிட்ட ஆயிருது.
ஒரு கிலோ தீவனம்
ஆமா, 1 கிலோ தீவனம். நம்ம அடர் தீவனம் மட்டும் போட முடியாது, இதுக்குள்ள நம்ம பசுந்தீவனம் போடணும், உலர் தீவனமும் போடணும், எல்லா தீவனமும் போட வேண்டியதா இருக்கு. இப்போ இந்த டிஎம்ஆர் பாத்தீங்கன்னா கிலோ நமக்கு 22 ரூபா. 10 கிலோ குட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 1 கிலோ ரேஷியோக்கு வந்து நம்ம 50 கிராம் போடுறோம். 50 to 70 gram வரை நம்ம ஃபீடு வைக்கும் ஆட்டுகளுக்கு. 10 கிலோ அந்த குட்டி இருக்குன்னா 700 கிராம். இதை டிவைட் பண்ணி 3ஆ பிரிச்சு வச்சிருந்தோம், இல்லை 2 வேளையா வச்சிருந்தோம் கொடுக்கணும்.
போதுமா சார்?
தாராளமா போதும் சார். இந்த என்ன காரணம் கேட்டீங்கன்னா, இதுல தேவையான எல்லா இறையும் இதில் சேர்ந்துருக்கு. அதாவது பசுந்தீவனம், உலர் தீவனம், அடர் தீவனம், அதாவது எல்லாமே அதில் ஆட் ஆகி போய் இருக்கனால அதுக்கு தேவையான மினரல்ஸு எல்லாமே ஆட் ஆகி போய் இருக்கு. நமக்கு இது மட்டுமே போதுமானது தான், வேற எதுவுமே தேவையில்லை. அதுக்கு தேவை கால்சியமு, மினரல்ஸு, தாது உப்பு எல்லாமே அதில் ஆட் ஆகி போய் இருக்கு.
இந்த தீவனத்தை குட்டிகள் திங்குமா? முதல்ல சாப்பிடுமா? எடுங்க.
இந்த வீடியோல நீங்க பார்த்தாலே தெரியும், எப்பண்டா பாக்கெட்டை உடைப்போன்னு தான் நிக்காங்க எல்லாருமே.
ஆமா, மேல அந்த ஸ்மெல் அதுக்கு ரொம்ப பிடிக்குமா
ஆமா, அந்த ஆமா சார், ஆமா சார், ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். மொத்தத்துல இந்த இறைய சாப்பிட்டாலே குட்டிகளுக்கு வந்து வயிறு பிரச்சனை, வயிறு உப்புறது, எருக்கல் போறது, இந்த மாதிரி விஷயங்கள் எதுவுமே வராது
இந்த தீவனம்? உண்மையாவா? இப்ப நிறைய அந்த பிரச்சனை சொல்லுங்க. அடர் தீவனம் கொடுத்துட்டா
சார். அடை தீவனம் கொடுத்தா இந்த மாதிரி பிரச்சனைகள் கம்பல்சரி வரும் சார்.
மக்காச்சோளம் நிறைய தின்னுச்சு, வயிறு இதாயிட்டு குட்டி சேர்த்து போச்சு.
ஆமா, கண்டிப்பா வரும். ஒரு 50 கிராம் கூட சாப்பிட்டாலே நமக்கு வந்து எருக்கல் ஆயிரும் குட்டி. நம்ம 2 இயர்ஸா போட்டுட்டு இருக்கேன் சார். இதுவரை நமக்கு எந்த குட்டிகளுக்குமே எருக்கல் வந்தது கிடையாது, வயிறு உப்புறது கிடையாது. ஆமா, இந்த இறை போட ஆரம்பிச்சு, அதாவது இந்த தீவனத்தை டிஎம்ஆர் ஆட்டு தீவனம் போட ஆரம்பிச்சு இதுவரை நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வந்தது கிடையாது சார். இந்த குட்டிகள் இப்போ உயிரோட பார்த்தீங்கன்னா 22 to 24 kilo இருக்கு சார்.
சரி சார், இதுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு தீவனம் கொடுக்கணும் இப்போ?
சார் இப்போதைக்கு கரண்ட் நம்ம இந்த தீவனத்துக்கு என்ன வச்சுட்டு இருக்கோம்னா கிலோக்கு 70 கிராம் கணக்கு பண்ணி வைக்கும் சார். அதாவது என்ன 1,400 வைக்கும் சார்.
காலையில 700 கிராம்,
காலையில் 200னா ஈவினிங் 700 கிராம் வைக்கும் சார். கிலோவோட ரேட்டு 1.5 கிலோ கணக்கு வச்சுக்கோங்க சார்.
1.5 கிலோ வருது. அப்போ
1.5 கிலோ காஸ்ட் வந்து இன்னைக்கு என்ன ஆகுது, 33 ரூபா ஒரு குட்டியோட ஒரு நாள் செலவு. அதாவது இற செலவு மட்டும், அதாவது இற செலவு தீவன செலவு மட்டும் 33 ரூபா தான் எங்களுக்கு இந்த குட்டியோட வருது சார்.
தீவன செலவு மட்டும். ஓகே, அதை தாண்டி நமக்கு லாபம் கிடைக்குமா?
தாராளமாக கிடைக்கும் சார். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இறை இந்த ரேஷியோல நாங்கள் போட்டுட்டு இருக்கோம். இது போட்டு எங்களுக்கு மாசத்துல வந்து 5 கிலோ ஷுவரா வந்து வெயிட் கெயின் ஆகுது. 5 கிலோங்கிறது வந்து நல்ல ரேஷியோ. இன்னைக்கு உள்ள மார்க்கெட்டுக்கு குட்டிகள் எந்த ஒரு பிரச்சனைகளும் வராம, குட்டிகளுக்கு வந்து எருக்கல் பிரச்சனை, செரிமான பிரச்சனை எதுவுமே வராம, நோய் வராம இல்லாம இது வந்து நமக்கு பெரிய ப்ராஃபிட்டா தான் கொண்டு போகுது.
சரி சார், ஒரு இளைஞர் புதிய பண்ணை ஆரம்பிக்காங்க, எத்தனை குட்டில இருந்து ஸ்டார்ட் பண்ணணும்?
சார் 10 குட்டி சார். என்ன காரணத்தினால உங்களை 10 குட்டி மட்டும் நான் போதும் வளர்த்தா போதும்னு சொல்லுவேன் சார். இப்போ 50 குட்டி எடுத்தேன்னா நம்மளால நோய் வேளாண்மை பார்க்க முடியாது சார். இப்போ 10 குட்டினா என்ன பிரச்சனை தெரியாது, நமக்கு பார்த்தாலே தெரியாது என்ன பிரச்சனை, ஏன் இப்படி நிக்கி, இப்போ நம்ம என்ன மெடிசன் கொடுக்கணும், எதனால எப்படி இருக்கு, என்ன காரணம்னு சொல்லி நமக்கு தெரியாது.
என்ன மருந்து கொடுக்கணும் கூட தெரியாது.
இப்போ பாருங்க, பின்னால கூட குட்டி செருமிட்டு இருக்கு சார்.
என்ன காரணம் சார்?
இது செருமல் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா சளியோ வேற ஏதோ கிடையாது. இதோட சவுண்ட் வித்தியாசமா சளின்னு சொல்லலாம். இப்ப ஏதோ கீழே கிடந்தது வைக்கலோ ஏதோ ஒண்ணு எடுத்து வாயில போட்டிருக்கலாம் ஒண்ணு.
ஓ ஓ அது
ஆமா, இந்த ஒரு காரணத்தினாலதான் அது சிறுமல் இருக்க தவிர, இப்ப 2 மடக்கு தண்ணி குடிச்சாருன்னா சரியாயிரும். நமக்கு வரும்ல இருமல், அதே மாதிரி ஒரு இருமல் தான் அது. ஆமா, விக்கல் மாதிரி சொல்லலாம்.
ஓ தண்ணி குடிச்சா போதும். இதுக்கு மெடிசின் எதுவும் கொடுக்கணுமா சார்?
இதுக்கு இப்ப எதுவுமே தேவையில்லை
சரி, உங்க பண்ணையில என்னென்ன நோய்கள்லாம் வந்திருக்கு சார்? ஆட்டு அது எப்போ எந்த சீசன்ல வரும்?
சார். காணாவானா வந்திருக்கு சார். அது வந்து மழை இந்த மாதிரி சீசன்ல சார் கண்டிப்பா மழை சீசன்ல வரும்.
மழை சீசன்.
நம்ம இதை மாதிரி கெட்டுத்தரைகள் இதே மாதிரி நம்ம மண்ணில் போடச்சுல தான், இந்த மாதிரி அமைப்புல போடச்சுல தான் இது சவுதி அதிகமா இருந்ததுனால கால் இடுக்குல போய் இருந்துட்டு இந்த மாதிரி புண்ணாகி காணாவனா வருது. வாயில இன்ஃபெக்ஷன், அது வந்து தொட்டுவாரி நோய் மாதிரி சார். அது ஒன்று பட்டு ஒன்று பட்டு ஒன்று பட்டு வரக்கூடிய மொத்த பண்ணைக்கு அட்டாக் ஆயிரும்.
மொத்த பண்ணைக்கு வந்துடும்.
இதனால சில 7-8 வருஷம் முன்னாடி ரொம்ப பெரிய லாஸ்லாம் ஆயிருக்கும் சார். ஆமாம், தடுப்பூசி அதுக்கப்புறம் தான் நம்ம டாக்டரோட கைடன்ஸ் வச்சு ஆஃப்டர் ஒரு 10 இயர்ஸ் பேக்ல இருந்தே நம்ம எல்லாமே ஃபுல் செட்டப்ல வந்துருச்சோம்.
அதுக்கு தடுப்பூசி உண்டுல சார்?
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, அந்த மாதிரி நாங்கள் பண்ணக்கூடிய காலங்களை வந்து யூடியூப்பு, சோசியல் மீடியாலாம் பெரிய விஷயங்கள் கிடையாது. ஒரு டாக்டரே பார்க்கணும், ஊரில் ஒரு டாக்டர் இருப்பார், ஆனால் அவர் யாருன்னு கேட்டால் அவர் கமௌண்டராக இருப்பார். ஆனால் அவங்க டாக்டர்னு சொல்லிட்டு இருப்பாங்க, வெட்டினரி டாக்டர்னு இந்த இருக்காங்க.
இப்ப எல்லா ஊர்லயும் நிறைய ஊர்ல அப்படி இருக்காங்க.
இல்லை இன்னைக்கு கூகுள் வந்துருச்சு, நம்ம கூகுளில் போய் என்னன்னு பார்த்துடலாம். இப்போ உங்களை மாதிரி நிறைய யூடியூப் சேனல்ஸ் வந்துச்சு, அண்ணனை மாதிரி நிறைய நோய் வேளாண்மை பற்றி நம்ம படிச்சுக்கலாம். இப்போ நம்மள மாதிரி இன்னைக்கு எவ்வளோ டெவலப் ஆச்சு. நமக்கு தெரிஞ்ச அனுபவங்களை இன்னைக்கு புதுசாக வர பண்ணையாளர்களுக்கு நம்ம கற்றுக் கொடுக்கணும் ஒரு ஆர்வத்தில் எல்லாத்தையும் செஞ்சுட்டு இருக்கோம். காணாவானா FMD, ஆமாம், தடுப்பூசி போட்டுடணும்.
தடுப்பூசி போட்டு விடணும்.
அதாவது மழை காலத்துக்கு முன்னாலே இந்த தடுப்பூசி நம்ம போட்டுடணும்.
ஓகே,
அதுக்கு முன்னால நம்ம வந்து ETTT கண்டிப்பான முறையில் போட்டுடணும். PPR must, குட்டி எடுத்து வந்த புதுசுல PPR must.
PPR தான் ரொம்ப சொல்றாங்க நிறைய பண்ணையில.
ஆமாம் சார், PPR இருமல் எல்லாத்துக்குமே கழிச்சல் இருந்து எல்லா விஷயத்துக்குமே கண்ட்ரோல் ஆயிரும்.
சளி, இருமல், கழிச்சல்.
இப்போ எக்ஸாம்பிள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்னைக்கு நாங்கள் இந்த குட்டிகளை இன்னைக்கு கொண்டு வரோம்னா ஒரு வாரம் குவாரண்டைன் பண்ணி, ஆமாம், அதுக்கு சளி கம்ப்ளைண்ட் இருக்கா என்ன பிரச்சனை இருக்குன்னு பார்த்துட்டு ஒரு வாரம் கழிச்சு அதுக்கு வந்து ஒரு டிவார்மிங் கொடுத்துட்டு, இல்லை சளி கம்ப்ளைண்ட் இருந்ததுன்னா அதை அரெஸ்ட் பண்ணிட்டு, மேலே சில குட்டிகளுக்கு உண்ணிகள் இருக்கும், ஆமாம், அதுக்கு ஐவர்மெட்டின் இருக்கு.
ஆமா, உண்ணி பிரச்சனை இப்ப நிறைய சொல்றாங்க.
அதுக்கு இப்போ வந்து நம்ம ஐவர்மெட்டின்னு சொல்லி ஒரு இன்ஜெக்ஷன் இருக்குது சார். ஆமாம், தோலில் போட்டு விடுது.
ஓ, தோல்ல போட்டு விட்டுறீங்க.
அந்த விஷயம் இன்ஜெக்ஷன் நம்ம போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், மேலே இருக்க உண்ணி கிண்ணிலாம் காணாமல் போயிடும், ஒரு உண்ணி இருக்காது. ஏன்னா குட்டியோட வளர்ச்சியை கட்டுப்படுத்திடும். இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்ததுன்னா நம்ம ஃபுல்லாமே நோய் எல்லாமே பார்க்குற மாதிரி இருக்குமே தவிர குட்டியோட வளர்ச்சியை நம்ம எதுவுமே எடுத்து பார்க்க இருக்க முடியாது
விற்பனைக்கு நம்ம என்ன செய்யலாம், எப்படி செஞ்சா லாபம்?
சார். இன்னைக்கு மக்கள் நிறைய பேர் நம்மகிட்டே கால் பண்ணி கேட்காங்க, எல்லா குட்டியை வளர்த்ததானே, எல்லாத்தையும் செஞ்சதானே தம்பி, எல்லாம் பண்ணியதே, இன்னைக்கு என்னால் குட்டியை விற்க முடியல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஒரே விஷயம் நம்ம கத்துக்கிட்டது, நம்ம பண்ணை இருக்கிறத நம்ம இருக்க சுத்தோட்டாரம் ஃபுல்லாக நம்ம தெரியப்படுத்தணும். நம்ம பண்ணை இருக்கு, இவங்க விற்காங்கன்னு சொல்லி தெரியப்படுத்தணும். மேக்சிமம் வியாபாரிகளுக்கு குட்டி கொடுக்கறத அவாய்ட் பண்ணணும். அதாவது நம்ம லாபத்தை ஃபுல்லாக எடுத்து அவங்க கொண்டு போயிடுவாங்க. 3 மாசம் 4 மாசம் நம்ம அதில் போட்டிருக்க எல்லா பலனையுமே, ஆமா, கஷ்டப்பட்டு வளர்ப்பாங்க.
கஷ்டப்பட்டு வளர்த்தேன்.
அவங்க 360 ரூபா 370 ரூபாய்க்கு நீ குட்டியை எடுத்து கொண்டு போயிடுவாங்க. நம்ம அதை வளர்த்தே பிரயோஜனம் இருக்காது, இற காசு கூட கைக்கு வந்திருக்காது. ஆமா, இந்த மாதிரி விஷயத்துல நம்ம மேக்சிமம் பெரிய பெரிய திருமண ஆடுகள், வீட்டு நிகழ்ச்சி ஆடுகள், கோயில் கொடை, இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஃபுல்லாமே நம்ம குட்டி கொடுக்க ஆரம்பிக்கணும். அதாவது ஒரு வருஷம் தான் அந்த கஷ்டங்கள், இந்த ஒரு வருஷம் கழிச்சு நம்ம பண்ணைகள் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சு போச்சுன்னா மக்கள் அனைவருமே நம்மளை நேரடியா வந்து கொள்முதல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
இப்போ ஒரு கிலோ உயிர் எடை எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க?
சார் இன்னைக்கோட ரேட்டு நம்ம 450 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம் சார். வெளியே இன்னைக்கு 380 ரூபாய்க்கு போயிட்டு இருக்கு சார். நம்ம 450 ரூபாய்க்கு.
350 400 ரூபா தான் சொல்லுதாங்க வியாபாரிகள் கேட்கும் பட்சத்துல.
ஆமா, நாங்க 450 நம்ம வியாபாரி கொடுக்க கிடையாது சார். நம்ம ரெகுலரா என்ன எடை இருக்கோ காலையில 2 மணிக்கெல்லாம் கஸ்டமர் வர சொல்லிடுவோம். இல்லை முந்தின நாள் நைட்டு கூட நம்ம ஃபார்முக்கு வர சொல்லிடுவோம். நம்ம பண்ணையில வந்து தங்கி பின்னால ரூம் வச்சிருக்கோம். அழகா அங்கே தங்கி காலையில அதிகாலையில எந்திரிச்சு அவங்க தேவையான குட்டி எதுன்னு சொல்லி வெறும் வயிற்றுல எடை போட்டு கொடுக்கறதுனால இதுவே ஒரு பெரிய சந்தோஷம் சார் அவங்களுக்கு பெரிய சந்தோஷம்.
வெறும் வயிற்றுல எடை போட்டுக்கலாம். ஓ, அவங்களுக்கும் சந்தோஷம்.
ஆமா, அப்படி கணக்கு பண்ண சார் ஒரு குட்டிக்கு 2 கிலோ 3 கிலோ வித்தியாசம் படும் சார்.
பக்ரீத்துக்குன்னு குட்டிகள் ஏதாவது இதுல ஒதுக்கி விட்டுருக்கீங்களா? நல்ல குட்டிகளா?
ஆமா சார், அதுக்கும் குட்டிகளை ஒதுக்கி விட்டுருக்கேன் சார். கடைசியாக 25 குட்டி இந்த வருஷம் விற்பனைக்குன்னு சொல்லி ஒதுக்கி விட்டுருக்கோம் பக்ரீத்துக்குன்னு.
பக்ரீத்துக்கு 25 குட்டி போதுமா? பேட்டையில நல்ல சேல்ஸ் நிறைய.
அதான் சார் இன்னைக்குள்ள ஃபார்ம் இன்னைக்கு கரண்ட் சுச்சுவேஷனுக்கு 25 குட்டி நிப்பாட்டி இருக்கும். இதுவே நாடிலாம் ஒரு 10 நாள் சார் கலர் பார்த்தா நிப்பாட்டுவோம்.
எப்படி கலர் பார்த்து நிப்பாட்டிங்களா? எப்படி நிப்பாட்டுவீங்க? நல்ல குட்டிகளா,
நல்ல குட்டிகள், அதாவது கண் கருப்பு, அணில் மர, நல்ல கைகால் சுத்தமா வளருது, இந்த மாதிரி குட்டிகளை பார்த்து தான் நிப்பாட்டி இதுக்குன்னு ஒதுக்கி வைக்கிறது. ஒரு 50-100 குட்டி வரக்கூடிய இடத்துல 25 குட்டி சார் அதுக்குன்னு ஸ்பெஷலா ஒதுக்கும். வர 100 குட்டியுமே பக்ரீத் விற்கணும்னு ஆசைப்பட மாட்டோம். 25 குட்டி வித்தாலும் சரி சுத்தமான உள்ள குட்டியை பார்த்து கொடுக்குறோம்.
தரமான குட்டிகளை தேர்ந்தெடுத்து.
தேர்ந்தெடுத்து அது தரமான முறையில் நல்ல இந்த போட்டு இந்த இடத்துல நம்ம தீவனம் டிஎம்ஆர், இந்த டிஎம்ஆர் ஃபீடு தான். ஆமா, என்ன 50 கிராம் இங்கே வைக்கிற இடத்துல அங்கே 70 கிராம் வச்சு தனிப்பட்ட பார்வையை பார்த்து தனிப்பட்ட வளர்த்து தான் அந்த குட்டிகளை வெளியாமே பக்ரீத் டைம் சேல் பண்ணுதும்
இது எவ்வளவு சார் உயிரிட மேக்சிமம் வரும் இந்த குட்டிகள்லாம்?
சார். இது நம்ம சுத்தம் போனால் 4 பல் வரை நம்ம வளர்த்தலாம் சார். உயிரோட லைவ் வெயிட்டுக்கு வந்து 100-110 கிலோ வந்துடும் சார்.
சார் உண்மையாவா? 100 கிலோலாம் தாண்டியுமா?
உண்மை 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 உண்மை. நம்மகிட்ட இப்போ கூட ஒரு குட்டி போட்டிருக்கு சார், சுத்த கருப்பு. நான் உங்களுக்கு காட்டுறேன் அந்த வீடியோல, நீங்க பாருங்க. அது இன்னைக்குள்ள கரண்ட் கண்டிஷன் 80 கிலோ இருக்கு சார்.
அப்போ ஒரு கிலோ 500 ரூபான்னு கொடுத்தாலும்
500 ரூபான்னு கொடுத்தாலும் 50,000 ரூபா இருக்கு.
உண்மையிலே இருக்குது, லாபம் இருக்குது.
லாபம் கண்டிப்பான முறையில இருக்கு.
செலவு 30,000 ரூபா போனாலும் ஒரு குட்டிக்கு 20,000 ரூபா
20,000 ரூபாய் இருக்கு. நம்ம குட்டியோட அடக்கம், நம்ம சாப்பாடு, நோய் வேளாண்மையுமே சுத்தமா கிடையாது. நம்ம டிஎம்ஆர் நோய் வேளாண்மை எதுவுமே கிடையாது. அதிகபட்சம் போனா டிவார்மிங் பண்றது தான்.
பிபிஆர் போதும்.
பிபிஆர் டிவார்மிங் பண்றதா 3 மாசம் ஒருக்க போதும், இதுவே போதுமானதுதான். பிற எருக்கல் அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எதுக்குமே நம்ம நோயாளுமே பண்றது கிடையாது
ஆட்டுப்பண்ண தொழில் வருங்காலம் எப்படி சார் இருக்கும்?
சார். வருங்காலம் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு 15,000 சம்பளத்துக்கு போறவங்க ஃபுல்லாமே யாரும் இனி வேலைக்கு போக மாட்டாங்க. இன்னைக்கு மேக்சிமம் ஐடி கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க, நம்ம பேங்க் ஸ்டாஃப்ஸு, ஃபாரின்ல இருந்தவங்க, என்ஆர்ஐஸு, இன்னைக்கு அவ்வளோ பேருமே இன்னைக்கு ஏகப்பட்ட இடங்கள்ல பண்ணைகள் போட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு நிறைய இடங்கள் நிறைய பேர் சிறப்பான முறையில் பண்ணி கொண்டு போயிட்டு இருக்காங்க. அதனால இந்த வரக்கூடிய காலங்களில் வந்து இதோட வியாபாரத்தோட அதிகமாக தான் இருக்குமே தவிர குறையாது.
ஆடு வளர்ப்பு
ஏன்னா மக்களுடைய கறி தேவைகளும் அதிகமாயிருச்சு. அதனால கவர்மெண்ட்ல இருந்து நிறைய மானியமும் கொடுக்காங்க. என்எல்எம் ஸ்கீம் சொல்லி போட்டு 1 கோடி ரூபா வரை இன்னைக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் மானியமும் கொடுத்துட்டு இருக்காங்க இந்த விஷயத்துல. இன்னைக்கு திருநெல்வேலி மாவட்டம் பேட்டில் 1 கிலோ ஆட்டுக்கறி 850 ரூபா சார் கிலோ.
எலும்பு கறி
எலும்பு கறி 850, தனிக்கறி 1000 ரூபா. இதே இது சார் நாங்கள் 15 வருஷமெல்லாம் குட்டி வளர்க்கச்சுல ஆட்டு கறியோட விலை பேட்டை ஊர்ல 280 ரூபா இருந்துச்சு சார் எலும்பு கறி. அன்னைக்கு மீன் கெண்டை மீனோட விலை கிலோ 200 ரூபா. இன்னைக்கு அதே தான் கெண்டை மீன் கிலோ 200 ரூபா தான் இன்னைக்கு ஆட்டு கறி கிலோட 850 ரூபா ஆச்சு. அதனால தேவைகள் அதிகமாச்சு, மக்களோட தேவைகள் அதிகமாச்சு. இன்னும் வருங்காலங்கள்ல எல்லா இளைஞர்களும் ஆட்டு பண்ண போடுறது மிக சிறந்து நல்ல ஒரு வருமானத்தையும் ஈட்டிக்கலாம். முன்னால வந்து அதாவது தீபாவளி, பொங்கல், இந்த மாதிரி ஃபெஸ்டிவல், கிறிஸ்துமஸ், இந்த மாதிரி டைம் தான் மக்கள் எடுக்க ஆரம்பிச்சாங்க.
அப்படிதான் ஆட்டுக்கறி சாப்பிட்டாங்க.
அப்பதான் நம்ம ஒரு ஆட்டுக்கறி கடையே பார்ப்போம். இன்னைக்கு அப்ப இல்ல, வாரத்துல 7 நாளும் ஆட்டுக்கறி கடை திறந்துருக்கு. ஆமா, 7 நாளும் வியாபாரம் இருக்க தான் செய்யுது.
கிலோ 1000 ரூபாய் அதையும் வாங்கி
கிலோ 1000 ரூபா அதே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்க தான் செய்தாங்க. சனி ஞாயிறு பாத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்ல கூட்டங்கள் இருக்கு. 2 குட்டி எடுக்கக்கூடிய இடத்துல நார்மல் டேஸ்ல வீக்கெண்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 10 குட்டி 20 குட்டி கிட்ட இருக்காங்க. இன்னைக்கு அந்த மாதிரி ஆட்டோட வியாபாரம் பீக்கில் ஆயிடுச்சு.
சரி சார், நான் சென்னையில இருக்கேன், சிட்டியில இருக்கேன், எனக்கு ஆடு வளர்க்க ஆசை.
ம் ம்
ஒரு சென்ட் இடம் தான் இருக்குது, எப்படி வளர்க்கலாம்?
ம் சார், தாராளமாக வளர்க்கலாம் சார்.
ஒரு ஐடியா சொல்லுங்க.
இதுக்கு தான் நம்ம ட்ரைனிங் ஒன்று வச்சிருக்கோம் சார். அதாவது புதுசாக பண்ணை வளர்ப்புக்காக ட்ரைனிங் வச்சிருக்கோம். நம்ம வீடியோவில் பேசினா பேச முடியாது.
ஒரு சென்ட் இடத்துல வளர்க்கலாமா?
தாராளமாக வளர்க்கலாம். இன்னைக்கு எங்களோட கணிப்புக்கு இன்னைக்கு ஒரு சென்ட் இடத்த பார்த்தீங்கன்னா 3க்கு 3 சைஸ்ல ஒரு குட்டியை வளர்க்கலாம் சார். 30 குட்டி தாராளமாக வளர்க்கலாம்.
ஒரு சென்ட் இடம் போதும்.
ஒரு சென்ட் இடம் போதும். அதாவது தீவனம் வந்து நம்ம டிஎம்ஆர், அதாவது ஆட்டு தீவனம் இருக்குல்ல, நம்ம டிஎம்ஆர் ஃபீடு போட்டோம்னா நம்ம ஒரு சென்ட் இடத்துல அதிகமாக போட்டு வளர்த்துக்கலாம். ஆமாம்.
சரி சார், நான் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்கேன்.
ம்
காலையில் ஒரு 10 மணிக்கு போயிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு தான் வருவேன்.
ம்
எனக்கும் ஆடு வளர்ப்புக்கு ஆசை இருக்கு. ஒரு சென்ட் இடம் 2 சென்ட் இடம் தான் இருக்குது.
ம் சார், அது தாராளமாக வளர்க்கலாம்.
அது எப்படி வளர்க்கலாம்? அதையும் ஒரு சொல்லுங்களேன்.
இப்போ நாங்கள் என்ன மாதிரி டைம்ல வச்சுட்டு இருக்கீங்க, நீங்கள் காலைல 10 மணிக்கு வேலைக்கு போறீங்க.
ம்
காலையில மொதல் சாப்பாடு 7 மணிக்கு வச்சிடலாம் சார்.
ம்
தீவன முறையில் காலைல 7 மணிக்கெலாம் வச்சிடலாம்.
ம்
அப்போ அது காலைல எழுந்துச்சி நம்ம ஆட்டு தொழுவைக்கெல்லாம் க்ளீன் கீன் பண்ணி எழுதி முடிச்சுட்டு காலைல ஒரு 8 மணிக்கு மொதல் தீவனம் வச்சு முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன் சார். அந்த குட்டி ஃபுல்லாக சாப்பிட்டு எப்போதுமே ஒரு ட்ரெயில தண்ணி வச்சுட்டே இருக்கணும் சார். தேவையான தண்ணி தூக்கிட்டு அழகாக படுத்து ரெஸ்ட் ஆகி சாப்பாடு ஃபுல்லாக திருப்பி வெளியே கக்கி எடுத்து சாப்பிட்டு நல்லா உமிழெல்லாம் போட்டுட்டு வச்சிருக்கோம் சார். திருப்பி நீங்கள் ஈவினிங் 6 மணிக்கு வரீங்கன்னா ஒரு 7 மணிக்கு இன்னொரு ஃபீடு வச்சுக்கலாம் சார். அதாவது கிலோவுக்கு 50 கிராம் உயிரடைக்கு கணக்கு சொல்லுவாங்க அந்த தீவன முறையை.
எத்தனை?
ஆமா, இதை நீங்க 2 ரேஷியோ பிரிச்சு வச்சுக்கலாம் சார். குட்டிகளுக்கு ஃபுல்லாமே நம்ம நேரடி கண்காணிப்புல இருக்குன்னா ஒரு சின்ன சிசிடிவி நீங்க 10,000 ரூபா 5,000 சிசிடிவி வந்துட்டு வச்சுட்டோம்னா நேரடி கண்காணிப்புல 24 ஹவர்ஸும் பார்த்துக்கலாம்.
ஓ, ஆஃபீஸ்ல இருந்து பார்க்கணும்னா பார்த்துக்கிடலாம்.
ஆமா.
சார், நான் ஒரு வாத்தியார் வேலையை முடிச்சிருக்கேன், ரிட்டையர்ட் ஆயிட்டேன்.
ம்
எனக்கு ஆடு வளர்க்குறதுக்கு ஆசை.
ஆ
ஆடு வளர்த்தா உண்மையில எனக்கு ஏதாவது பிரயோஜனங்கள் உண்டா, லாபம் உண்டா?
அதாவது உங்களுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் கிடைக்கும், அதாவது பண ரீதியாகவும் உங்களுக்கு லாபங்களும் கிடைக்கும். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, ஒரு 60 வயசுக்கு அப்புறம் உங்களோட நோய்கள் வந்து, அதாவது நானா இருந்தாலும் யாரா இருந்தாலும் சுகர், ப்ரெஷர் எல்லா விஷயங்களும் வந்துடும்.
நோய்,
இன்னைக்கு நம்ம ஒரு 10 குட்டி போட்டு ஐயா பாக்கிங்க அப்படி ஒரு காரணத்துல உங்களுக்கு குட்டி பார்த்தீங்கன்னா மன சந்தோஷம், உங்களுக்கு ப்ரெஷர் இறங்கிரும். அதுக்கப்புறம் உடற்பயிற்சி மேக்ஸிமம் என்னன்னா குட்டிகளை 4 இறைய அள்ளி போடுதோம், ஒரு எக்ஸசைஸ் மாதிரி ஆயிருது, ஒரு வாக்கிங் மாதிரி ஆயிருது.
உடற்பயிற்சி,
இந்த மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு வந்து பெரிய லாபகரமா இருக்கு. ரிட்டையர்ட் நிறைய பேர் வளர்த்து வருமானம் நம்ம தெரிஞ்ச நிறைய டீச்சர்ஸ் எல்லாம் வளர்த்துட்டு இருக்காங்க.
வருமானமும் உண்டு.
ஒரு நாள் அதை பத்தி நம்ம வீடியோவே போடும், அவங்கள்ட்ட நேர்ல போய் அவங்க பண்ணையை போய் பார்த்துட்டு ஒரு நாள் இதை பத்தி நம்ம வீடியோவே போடும்.
சார், நான் வெளிநாட்டுல வேலை பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு ஆடு வளர்க்கறதுக்கு ஆசை.
இன்னைக்கு நல்ல ஒரு வருமானம் கண்டிப்பா இருப்பீங்க. சிட்டிக்குள்ள நீங்க இடம் வாங்க வேண்டாம், வெளிநாட்டுல இருந்து கொஞ்சம் சிட்டிக்கு அவுட்டர்ல கொஞ்சம் நீங்க இடம் வாங்கலாம். அதாவது இன்னைக்கு நல்ல லாஸ் கிடையாது, என்ன கஷ்டம் கிடையாது.
இடம் வாங்குறது ஒரு காலம் லாஸ் கிடையாது, நஷ்டம் கிடையாது.
இன்னைக்கு பணத்திலையும் பொண்ணுலையும், ஆமா தங்கத்திலையும் மண்ணிலையும் பணத்தை போடுங்க. அப்பவுமே இருந்து சொல்லுதாங்க, நீங்க ரிட்டர்ன் வந்தாலும் உங்களுக்கு அது ரீவேல்யூ தான். இன்னைக்கு உள்ள வேல்யூஷனே தனி.
கண்டிப்பா.
நீங்க ஒரு 25 வயசு காலகட்டங்களில் நீங்க வெளிநாட்டுல வேலை பார்க்கீங்க, ஒரு 35 40 வயசுலலாம் நீங்க ரிட்டைர்மெண்ட் எடுத்து இங்க வந்துடலாம். நீங்க அதுக்குள்ள இங்க ஒரு 10 சென்ட் இடம் 20 சென்ட் இடம் போட்டீங்கன்னா உங்களுக்கு மாசத்துக்கு தேவையான ஒரு 100 குட்டி வளர்ப்புல நீங்க வளர்த்தாலும் மாசம் உங்களுக்கு 1 லட்சம் ரூபா வருமானம் நீங்க ஈட்டிக்கலாம். ஆமா, அதனால கண்டிப்பான முறையில வெளிநாட்டு நல்ல ஒரு லாபம்.
ஆடு வளர்ப்பு லாபம் தான் அவங்களுக்கும்.